தமிழகத்தில் கூட்டணி அரசின் முக்கியத்துவம், அரசியல் கட்சிகளின் உள்ளக நிலை குறித்த திருமாவளவனின் உரைக்கு பதிலளிக்கும் விதமாக இபிஎஸ் தனது பேச்சில் ஆளுமை காட்டினார். அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் இணக்கத்தில் இல்லை என்று திருமாவளவன் பேசுகிறார். அவருடைய இந்த பேச்சுக்கு எனது சார்பாக டாக்டர் பட்டம் கொடுக்கலாம். அதெல்லாம் போதவில்லையென்றால் நோபல் பரிசும் கொடுக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி உரைத்தார். எங்களுக்கும் எங்கள் கூட்டணி கட்சிக்கும் இணக்கம் இல்லை என்று வெளியே பேசுகிறவர்கள் உண்மையில் உள் நிச்சயமாகவே குழப்பத்தில் உள்ளவர்கள் என அவர் எச்சரித்தார். திரு திருமாவளவன் கூட்டணி அரசுதான் தமிழகத்தில் நிலைத்து நிற்கும் என்ற கருத்தையும், அதே நேரத்தில் தற்போது கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை என்றும் கூறியதையும் சுட்டிக்காட்டிய இபிஎஸ், இரண்டு கருத்துகளையும் ஒரே நபரே கூறுகிறார். நாங்கள் அதை பதிவு செய்ய வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்றார். உங்களது கூட்டணிக்குள்ளேதான் குழப்பம் உள்ளது. எங்கள் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்தபோது அண்ணா திமுக தலைமையில் தேர்தல் சந்திப்போம் என்று உறுதியாக கூறியிருக்கிறார். அதற்கு முன்பே ஐடிசி ஹோட்டலில் நாங்களே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து வேலுமணி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர் என தெளிவாக விளக்கினார். இதில் மேலும் எங்கள் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் நான்தான் என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக அறிவித்துள்ளார். அண்ணா திமுக தலைமையிலேயே கூட்டணி தேர்தலை சந்திக்கும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது அத்தியாவசியம் என்றார். அதிமுக கூட்டணியில் முன்னேற்றம், தெளிவு மற்றும் ஒருமைப்பாடு உள்ளதென்றும், மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் மற்ற கட்சிகள் பேசுவதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும், எங்கள் கூட்டணி மீதான நம்பிக்கை மக்களிடையே அதிகரித்து வருவதாகவும் இபிஎஸ் வலியுறுத்தினார்.